கருவூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல பிறந்தவர் தான் Karuvurar. ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து அவருடைய காலம் வந்து இருந்தது. சித்தர்கள் எல்லாமே வந்து பல நூற்றாண்டுகள் வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து சிரஞ்சீவிங்க. அதாவது சிவனோட கலக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய நூற்றாண்டுகள் வந்து அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கருவூராருடைய காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டுலேருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அவர் வந்து இருந்திருக்காரு. கருவூர் அப்படின்ற அந்த கிராமத்துல பிறந்ததுனால Karuvurar அப்படின்னு அவருக்கு பெயர். அதாவது சித்தர்களுக்கு எல்லாருக்குமே வந்து உண்மையான பெயர் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அவங்களுடைய பிறந்த ஊரையே வந்து அவங்க இயற்பெயரா வந்து வச்சுப்பாங்க. மயன் பரம்பரையில வந்து பிறந்தவர். அவங்களுடைய அப்பா அம்மா வந்து நிறைய கிராமத்துக்கு போய் அந்த சிலைகள் எல்லாம் செதுக்கி அதுல வந்து பழுது பார்த்து அழகான அருமையான ஒரு சிலை வந்து செய்யக்கூடிய ஒரு பரம்பரை. அவங்க ஊர் ஊரா போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்க. அதுல வர வருமானத்துல வந்து நிறைய ஞானிகளுக்கு, முனிவர்களுக்கு, சித்தர்களுக்கு, மகான்களுக்கெல்லாம் வந்து அவங்க அம்மா அப்பா கைங்கரியம் செய்வாங்க. அதனால சின்ன வயசுல இருந்தே Karuvurar வந்து இந்த மாதிரி சித்தர்களுடைய தொடர்பு இருக்கிறதுனால சின்ன வயசுலயே ஞானம் வந்து பெற்றவர். அதுக்கப்புறம் திருவாதுரை அப்படின்ற அந்த ஊருக்கு போய் Bogar கிட்ட வந்து சீடராகி அஷ்டமா சித்திகளையும் பயின்று எல்லா யோக முறையும் கத்துக்கிட்டு முழுமையான ஒரு சித்த புருஷரா வந்து உருவம் எடுக்கிறார் சி Karuvurar. அவருடைய வரலாறு சுருக்கம் இது பெரிய வரலாறு, அதெல்லாம் நான் சின்ன முக்கியமானது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அவருடைய மகிமை வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். இவர் வந்து இந்த மாதிரி சித்த புருஷர் ஆன உடனே நிறைய கோயில்களுக்கெல்லாம் போய் சிவனுடைய தரிசனம் வந்து பார்ப்பாங்க. அப்ப திருக்குற்றாலம் போய் அங்க சிவனை வந்து தரிசனம் பண்றாரு. அப்ப சிவன் மேல பாடுற பாட்டை வந்து திரை இசைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நூல் வந்து உருவாகிறது. அதுக்கப்புறம் திருநெல்வேலி வந்து போறார். திருநெல்வேலியில வந்து நெல்லையப்பரை வந்து பார்க்கணும், அந்த சிவனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு போறாங்க. அப்ப போகும்போது அந்த கோயிலுக்கு போன உடனே Karuvurar வந்து நெல்லையப்பா அப்படின்னு ஆசையா கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே சாமி sivan வந்து அங்க தரிசனமே கொடுக்கல. கொஞ்சம் ரெண்டாவது தடவை வந்து நெல்லையப்பா அப்படின்னு கூப்பிடும்போதும் வரவே இல்லை. அப்ப மூணாவது வரை கோபம் வந்துடுது, நெல்லையப்பா அப்படின்னு கத்துறார் Karuvurar. அது வந்து நிவேதன காலம், அந்த இடத்துல நிவேதன காலம் இருக்கிறதுனால sivan வந்து வரல. மூணு முறையும் கூப்பிட்டு வந்து அங்க sivan தரிசனம் தரலன்ட்டு கருவூராருக்கு கோபம் வந்து நீ இல்லாத இந்த கோயில் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இந்த கோயில் ஃபுல்லா வந்து எருக்கம் செடியா முளைக்கட்டும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துடுறார். உடனே படபட படபடன்னு கோயில் ஃபுல்லா எருக்கம் செடி ஆயிடுது. அப்படியே வந்து வராரு. மா மானூருக்கு கிட்ட வரும்போது அங்க நெல்லையப்பர் வந்து பாக்குறார் சிவனை. நம்மெல்லாம் வந்து நார்மலாக நம்ம யார்கிட்டயாவது சண்டை போட்டு இந்த மாதிரிலாம் கோபப்பட்டாலே பேச மாட்டோம். அது இந்த மாதிரி சாபம்லாம் கொடுத்தா சுத்தமாக பேச மாட்டோம். ஆனால் பகவான் பாருங்க, அவ்வளோ சாபம் அவர் கொடுத்து கூட அங்கே வந்து தரிசனம் கொடுக்குறார் நெல்லையப்பர். நெல்லையப்பர் அங்கே க பார்த்துட்டு அங்கே வந்து சித்த இவரை கருவூராரை பார்த்துட்டு, ஏ கருவூர் போக்கிரியே, உனக்கு என்ன அவ்வளோ கோபம், நிவேதன டைம்ல நீ வந்துட்டு என்னை கூப்பிடுற, நான் வரலன்னு ஒன்று இப்படி பண்ணிட்ட, நீ அந்த இடம் ஃபுல்லாக எருக்கம் செடியாக வந்துடுச்சு, நீ நேராக இப்போ நீ கோயிலுக்கு போ அப்படின்னு உடனே sivan கூப்பிட்டு சித்தன் சும்மா இருப்பானா? உடனே கோயிலுக்கு அங்கே வந்து கட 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 நடக்கிறார். அவருடைய ஒரு ஒரு காலடி வரும்போதும் ஒரு ஒரு பொற்காசுகள் வந்து sivan வந்து கொடுத்து அவரை சந்தோஷம் அடைய செய்கிறார். அந்த கோயில் கிட்ட காலடி வந்த உடனே எல்லா இருக்கும் இலையும் போய் கோயில் வந்து பரிசுத்தமாய் அந்த இடத்துல வந்து நெல்லையப்பர் வந்து காட்சி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் அங்கிருந்து அவர் வந்து திருவாடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி திருவிடைமருதூர் அப்படின்ற ஊருக்கு வந்து அங்கே போறார். அங்கே வந்து நரம்பநாதர் அப்படின்ற சிவனை வந்து தரிசனம் பண்றதுக்கு. ஏற்கனவே இப்போ சிவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிடுது இல்லையா, அதனால என்ன ஆகுது, அங்கே போன உடனே இது தாமிரபரணி ஆறுல வந்து அவ்வளோ வெள்ளம், அந்த அதே வந்து கடக்கவே முடியாது, அவ்வளோ தண்ணி வந்து ஓடுது. அந்த க கடற்கரையிலேயே வந்து அவர் நிற்கிறார். நின்றுட்டு Karuvurar வந்து நரம்பநாதா அப்படின்னு கூப்பிடுறார். முதல் குரல்லையே sivan வந்து அப்படியே தலையை இப்படி பார்த்து எட்டி பார்த்துட்டு வா கருவூரா அப்படின்னு ஒன்று தாமிரபரணி ஆறு வந்து அப்படியே வழி விடுது. வழி விட்ட உடனே அப்படியே அங்கே வந்து அந்த கோயிலில் வந்து அந்த இடத்துல நரம்பநாதரை வந்து தரிசனம் பண்றார். இப்போ கூட அதுக்கு வந்து சாட்சியா உண்மை சத்தியமா வந்து அந்த இடத்துல நரம்பநாதருடைய லிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சாஞ்சு தான் இருக்கும். இந்த மாதிரி பல அற்புதங்கள் வந்து கருவூராருடைய எல்லா சித்தர்கள்தையும் இருக்கு. கருவூரார்து நிறைய வந்து இந்த மாதிரி இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது Raja raja cholan பெரிய கோயில் வந்து போறாரு அங்க தஞ்சாவூர். அங்க பெரிய கோயில் வந்து ரொம்ப அற்புதமா வந்து ராஜராஜ சோழன் ரொம்ப பக்தி sivan மேல ராஜராஜ சோழனுக்கு அவ்வளோ அருமையா அதை வந்து இதை பண்ணிட்டு அங்க பிரகதீஸ்வரரை வந்து பிரதிஷ்டை பண்ணணும். அப்ப வந்து அங்க நிறைய பேர் வராங்க பிரதிஷ்டை பண்றதுக்கு. பிரதிஷ்டை மட்டும் பண்ணவே முடியல. அந்த பீடத்துல வந்து அந்த லிங்கம் வந்து உட்காரவே முடியல. ரொம்ப கஷ்டமா போயிடுது ராஜராஜ சோழனுக்கு. ஐயோ என்னடா இது, ஏதோ ஒரு தெய்வ குற்றம் நடந்துடுதான்ட்டு sivan கிட்ட வந்து கதறார். அப்ப sivan வந்து என்ன சொல்றார், சிவபெருமான் வந்து ராஜராஜ சோழன் கிட்ட சொல்றார், Karuvurar வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப உடனே இந்த இடத்துல Bogar வந்து கருவூராரை கூப்பிட்டு இந்த மாதிரி நீ வந்து தஞ்சாவூர் போய் பெரிய கோயில்ல பிரதிஷ்டை பண்ணணும், ஆஹ் இவரை வந்து சிவலிங்கத்தை அந்த இடத்துல பிரகதீஸ்வரர் வந்து நீ தான் போய் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு கட்டளையிடுறார். உடனே அங்கிருந்து வந்து Karuvurar வர்றார். அவருக்கு எல்லா விஷயமும் தெரியறது. அங்க வந்து சித்த புருஷர் இல்லையா, அங்க என்ன இருக்குன்றதை அவருக்கு புரிஞ்சுக்க முடியுது. அங்க வந்து அந்த இடத்துல பார்க்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போது ஏதாவது ஒரு கெட்ட சக்தி வந்து ஏதாவது ஒண்ணு தடுக்கும். அப்ப அங்க பார்த்தாக்கா ஒரு பிரம்ம ராட்சசி வந்து அந்த இடத்துல இருக்கு அந்த பீடத்துக்குள்ள.
அதனால அதை பிரகதீஸ்வரரை வந்து பிரதிஷ்டை பண்ண முடியல. அதை வந்து அது கண்ணுக்கு, கருவூராரோட கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே அவருடைய அந்த உமிழ் நீரை தூ அப்படின்னு துப்பின உடனே அந்த பிரம்மராட்சசி வந்து பொடி பொடியா போயிடுறா. அதாவது அவங்களுடைய சித்தர்களுடைய அந்த எச்சைக்கு கூட அவ்வளோ சக்தி வந்து உண்டு. உடனே பாலால ஃபுல்லா அதை அலம்பி அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்றாங்க பிரகதீஸ்வரர். உடனே ராஜராஜ சோழனுக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்மளுடைய லட்சியம் வந்து இப்ப நிறைவேறிடுதுன்ட்டு கருவூராரை ரொம்ப உபசரிச்சு நம்ம அந்த கோயில் கட்ட கட்டுறதுக்கு வந்து யாரெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆளா இருக்காங்களோ எல்லாரையும் நிக்க வச்சு கருவூராரை வந்து வணங்க செய்றாங்க. எல்லாரையும் அப்படியே பார்த்துட்டு Karuvurar பார்க்குறாரு, எல்லாம் வணங்கிட்டாங்க, சரி இந்த இடத்துல எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா வந்து அந்த கோபுரம் நிழல்ல இருக்கிறதுக்கு ஒருத்தங்க காரணமா இருக்காங்களே, அவங்கள காணுமே அப்படின்னும் போது ராஜராஜ சோழனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப வந்து என்னன்னு அந்த கிழவியை கூப்பிடு. அந்த இடத்துல அந்த கோயில் பக்கத்திலேயே ஒரு கிழவியோட குடிசை இருக்கு. உடனே எது ராஜராஜ சோழனுக்கு ஒண்ணுமே புரியல, இவ்வளோ பேர் இவ்வளோ அற்புதமா எல்லாம் பண்ணியிருக்கோம், ஒண்ணுமே இல்லாம அந்த கிழவியை போய் கூப்பிட சொல்றாரே அப்படின்ட்டு. அந்த கிழவி வந்த உடனே அப்ப சொல்றாருங்க Siddhar வந்து சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு வேலைகள் வந்து பண்ணாங்க, ஆனா இந்த கிழவி வந்து அவ்வளோ மனசார sivan மேல அவ்வளோ பக்தி கொண்டு இந்த கோயில் ஆரம்பிச்சதுல இருந்து அந்த கோயில் முடிகிற வரைக்கும் டெய்லி எல்லாருக்கும் வந்து தண்ணி வந்து கொடுத்துருக்காங்க அப்படி. அதாவது ஒரு பக்தனை வந்து அடையாளம் காட்டுறார் Siddhar வந்து. அது யாரா இருந்தாலும் என்ன, பெரிய ராஜாக்கு இருக்கிற பக்திக்கும் அந்த ஏழை அந்த கிழவிக்கு இருக்கிற பக்தியும் ஒண்ணுதான் அப்படின்றத வந்து அந்த இடத்துல வந்து அடையாளம் காட்டுறார். அப்படியே அவரோட யாத்திரை வந்து போயிட்டே இருக்கு. ஸ்ரீரங்கம் வந்து வரார் அவர். அங்க வந்து அரங்கனை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வரார். அப்ப அவர் வரும்போது அங்க அரங்கனை வந்து தரிசனம் பண்றார். அந்த இடத்துல ரொம்ப நேரம் அங்க ஏதோ ஒரு பரிமாற்றம் நடக்கிறது, அரங்கனுக்கும் நம்மளுடைய கருவூராருக்கும் ஏதோ பரிமாற்றம் நடக்கிறது. அப்ப வந்து ஒரு அழகிய பெண்மணி வந்து வரா. அவ யார் அப்படின்னாக்கா ஒரு தாசி, அபரஞ்சி அப்படின்னு அவளோட பேரு. ஒரு தாசி. தாசியா இருந்தாலும் அரங்கன் மேல வந்து அவ்வளோ பக்தி. டெய்லி வந்து கோயிலுக்கு வருவா, பூஜை பண்ணுவா, பற்றற்ற நிலையில இருப்பா. அவ்வளோ பக்தி வந்து அவளுக்கு இருக்கு. அப்ப அங்க சித்தரை பார்த்தோன்னு அவளால உணர முடியறது, இவர் ஒரு மகா புருஷர், சித்த புருஷர் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட எப்படியாவது உபதேசங்கள் வாங்கணும் அப்படின்னு அவன் மனசுல வந்து படுது. உடனே வந்து கருவூராரை வணங்கி நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு சொல்றா. தாசியா இருந்தா கூட அவர் அவளோட வீட்டுக்கு வந்து Karuvurar போறாரு. இரண்டு நாள் அங்க இருந்து எல்லா உபசரிப்பும் அபரஞ்சி வந்து பண்றா. பண்ணி முடிச்ச உடனே நல்ல ஞானத்தை வந்து கொடுக்கிறார் Karuvurar. கொடுத்துட்டு அதுக்கு பரிசா வந்து ஒரு வைர மாலையை வந்து அபரஞ்சிக்கு வந்து கொடுக்கிறார். அவளும் அந்த வைர மாலையை வாங்கி போட்டுக்கிறா. போட்டுட்டு Karuvurar போகும்போது அவளுக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப Karuvurar சொல்றா, நீ எப்ப என்ன நினைக்கிறியோ நான் உனக்கு வந்து காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாத்திரைக்கு வந்து போயிடுறார். அப்ப என்ன ஆகுதுன்னா அடுத்த நாள் அபரஞ்சி வந்து ஸ்ரீரங்கத்துக்கு அரங்கனை பாக்குறதுக்காக வரா. வரும்போது அங்க கோயிலே பயங்கர ஆர்ப்பாட்டத்துல இருக்கு. அங்க இருக்கிற காவலாளிகள், கோயில்ல இருக்கிற பண்டிதர்கள் எல்லாம் அப்படியே பதறாங்க. அரங்கனுடைய கழுத்துல இருக்கிற வைரமாலையே காணும். எல்லாம் அப்படியே பதறும் போது இங்க வந்து அபரஞ்சிக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியல. அவ அப்படியே வரா. வந்த உடனே எல்லாரும் பாக்குறாங்க, அபரஞ்சி கழுத்துல வந்து வைரமாலை இருக்கு. வைரமாலையை பார்த்த உடனே இவதான் திருடி திருடி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒண்ணு நீ திருடி இருக்கணும், இல்ல உன்கிட்ட வந்த எவனாவது ஒரு போக்கிரி ஒருத்தன் வந்து திருடி உன்கிட்ட இதை உன் அழகுல மயங்கி வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்னும் போது அவ சொல்றா. இது ரொம்ப அப்படியே பதட்டப்படாம ரொம்ப அமைதியா சொல்றா, இது ரெண்டுமே கிடையாது, எனக்கு வந்து சித்த புருஷர் Karuvurar வந்து எனக்கு கொடுத்தார் அப்படின்னு. அவங்களுக்குலாம் கருவூராரா, அவன் எங்க உன்கிட்ட வந்தான், அவன் எப்படி உனக்கு கொடுத்தான் அப்படின்னு ரொம்ப ஏளனமா வந்து பேசுறாங்க. பேசிட்ட உடனே இவ அப்படியே வீட்டுக்கு வந்துடுறா. அங்க இருக்கிற காவலாளிங்க கிட்ட வந்து கட்டளை இடுறாங்க, நீ அவ வீட்டுக்கு போ, அங்க Karuvurar வந்தா உடனே கைது செய்யணும் அப்படின்ட்டு. அப்ப கரெக்டா அங்க வந்து மனம் உருகி அவ வேண்டா. அப்ப Karuvurar அங்க வந்த உடனே நடந்ததெல்லாம் அபரஞ்சி வந்து சொல்றா. சொன்ன உடனே Karuvurar வந்து ஆஹ் சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க காவலாளிகள் வந்து கைது செய்யறாங்க. அப்ப Karuvurar சொல்றா, இந்த மாதிரி நீங்க தே தாசின்னு சொல்லிட்டு அவளை வந்து நீங்க ஏளனப்படுத்தாதீங்க, அவளுடைய பக்திக்கு அடையாளமா அரங்கன் தான் இந்த வைரமாலையை வந்து அவகிட்ட கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு Karuvurar வந்து சொல்றார். உடனே காவலாளிகள் வந்துட்டு, என்ன ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெருமாளை இதை சொன்னாங்க, அப்பனா நீ நேர கோயில்ல வந்து நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னும் போது எல்லாம் கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போன உடனே Karuvurar வந்து அங்க நின்ன உடனேயே அங்க ஒரு அசரீதி கேட்கறது எல்லாருக்கும். என்ன அப்படின்னாக்கா, ஒரு தாசியா இருந்தாலும் அவளுடைய பக்திக்காக நான் இந்த வைரமாலையை வந்து அவளோட பக்தி இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக Karuvurar கிட்ட கொடுத்து நான் தான் கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அரங்கன் வந்து சொல்றான். நீங்க எல்லாரும் எனக்கு வந்து வைரமாலை போட்டு அழகு பாக்குறீங்க, எனக்கு சந்தோஷம் வந்து என்னுடைய பக்தரை வந்து பாராட்டுறது தான் அப்படின்னு ஒண்ணு அங்க இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப இதாயிடுச்சு. அப்ப அபரஞ்சி சொல்றா, எனக்கு இந்த வைரமாலை வேண்டாம், எனக்கு என்னுடைய அரங்கனுடைய இந்த இதுவும் சித்தருடைய என்னுடைய இந்த எனக்கு கொடுத்த இந்த ஞானமுமே எனக்கு பெரிய பக்தி, பெரிய குடுப்பனை, பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றா அவ. அதுக்கப்புறம் இப்படியே நிறைய விஷயங்கள் வந்து கருவூராருடைய காலத்துல வந்து போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கருவூருக்கு வந்து வந்துடுறார். எப்போதுமே ஊரெல்லாம் பாராட்டும், உலகெல்லாம் பாராட்டும், ஆனா நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்மளோட அருமை வந்து தெரியாது. அதே மாதிரி அங்க கருவூர்ல வந்து அங்க இருக்கிற வேதர்கள், வேத பண்டிதர்கள், அந்தணர்கள் அவங்களுக்கெல்லாம் கருவூராரை கண்டா பிடிக்கவே இல்லை. நிறைய குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த காவலாளி கிட்ட போய் நீங்க போய் கருவூரார வீட்டுல போய் பாருங்க, அங்க வந்து மதுவும் மாமிசமும் இருக்கு, போராத குறைக்கு தாசியோட வேற தொடர்பு வேற அவருக்கு அப்படின்னு இல்லாத பொல்லாதும் சொல்றாங்க. காவலாளிக்கு என்னதான் இவங்களை வந்து சித்தரை பத்தி தெரிஞ்சா கூட இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஏத்துக்கிட்டு அங்க போறாரு. அங்க போய் பார்த்தா யாகத்துக்கும் ஹோமத்துக்கும் தேவையான பொருள் இருக்கே தவிர இவங்க சொன்ன மாதிரி அங்க ஒண்ணுமே இல்லை. உடனே வந்து Karuvurar சொல்றாரு, என் மேல பொறாமப்பட்டு யார் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அங்கேயே போய் நீங்க பாருங்க அப்படின்போது அங்க போனா அங்க எல்லாமே இருக்கு, மாமிசம் மது எல்லாமே அங்க இருக்கு. அங்க வே இவங்கெல்லாம் வந்து பண்டிதர்.
அங்க இருக்கிற அந்தணர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபமாயிடுது, என்னடா நம்ம மேல இப்படி பழி போட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் Karuvurar வந்து கரை ஆத்தங்கரையில போய் குளிக்க போறாரு. குளிக்க போகும்போது இந்த வே இவங்கெல்லாம் வந்து பண்டிதர்கள் அந்தணர்கள்லாம் நிறைய கருவிகள்லாம் அவரை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு வராங்க. வந்தவுடனே இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, கட கட கடன்னு ஓடுறார், ஃபாஸ்டா போறார். போனவுடனே அங்க ஒரு சிவாலயம் ஒண்ணு இருக்கு, பசுபதீஸ்வரரோட கோயில் அது. அங்க போய் அந்த சிவலிங்கத்துக்கிட்ட போய் இப்படியே நிக்கிறார். இவங்கெல்லாம் கத்துறாங்க அவரை கொலை பண்றதுக்காக. கொஞ்ச நேரம் பசுபதீஸ்வரா பசுபதீஸ்வரா அப்படின்னு சொல்லும் போதே அப்படியே அவர் அங்க மறைஞ்சு போயிடுறாரு. அப்படியே சிவனோடு அப்படியே கலந்துடுறாரு. அங்க இருக்கிற அந்தணர்கள்லாம் பாக்குறாங்க. அப்பதான் வந்து அவங்களுக்கெல்லாம் கருவூராரோட மகிமை வந்து தெரியறது. அங்கேயே இப்பவும் கருவூர்ல வந்து பசுபதீஸ்வரர் கோயில்ல வந்து கருவூராருக்கு ஒரு சன்னதி இருக்கு. தினப்படி பூஜைகள் வந்து அங்க நடக்குது.